படத்தோட ட்ரெய்லரில் காதலை பற்றி பேசும்போது இப்போ உள்ள ஆட்களுக்கு ஏதோ காமன் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது டூ கே கிட்ஸ்லாம் அப்படிதான் தான் இருக்காங்களா என்ன சொல்ல வரீங்க இந்த படத்தில் இல்லை அப்படி அந்த ட்ரெய்லரில் வரல காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனாக காமன் தான் ஃபஸ்ட்டு வரும் அது ஆதாம் ஏவால் காலத்துலேருந்தே அதுதான் ஸோ அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே அதை தான் இந்த கதையில் சொல்கிறோம் இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்கிறீங்க நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவன் சொல்லுவான் சரி ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் ஊட பலது எந்த மொமெண்ட்லேயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது எந்த பொண்ணாக இருந்தாலும் காதல் ஒரு பொண்ணு மேலே காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு க்ரெஸ் ஒரு காமமோ அது வந்து அதுக்கு அது வந்து நீங்கள் க்ரெஸ்ன்னு சொல்லலாம் அது உண்மையான வார்த்தை அது காமம்தான் காமத்துக்கு அப்புறம் காதல் வரும் காமத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும் அதான் சார் சுசி சார் இப்போ டூ கே லவ் அப்படின்னா இப்போ அட்வான்ஸாக போயிட்டானுங்க முன்னெல்லாம் வந்து பார்க்கறது அகத்தின் சார் யூர் சாலமன் சார் சொன்ன மாதிரி தான் பார்க்காம காதல் இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க இப்போ பார்த்த உடனே பைக்கில் கூப்பிட்டு போயிட்டே இருந்துறானுங்க இதுக்கு நடுவில் பாய் பேசின்னு ஒருத்தன் வரான் பாத்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா இப்போ டூ கே பாத்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா

அந்த மாதிரி டூ கேல இல்லை இன்னொரு இந்த பாய் பெஸ்டி நீங்கள் சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்குது அதுக்கு நம்ம பேர் வைக்காமல் இருந்தோம் கள்ளக்காதல்னு இருந்துச்சு ஓகேங்களா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்போ வச்சுருக்காங்க அவ்வளோதான் எல்லா காலகட்டத்துலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துகிட்டு இருந்திருக்குது இப்போ அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்போ நமக்கு மீடியா பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்கள் மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கோம் இன்னொன்னு எல்லா காலம் எண்பதாக இருக்கட்டும் தொண்ணூறாக இருக்கட்டும் நான் நைன்டி சிக்ஸ் நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு நம்ம திட்டுவாங்க டிவி அவ்வளவு பெரிய குற்றமாக இருந்துச்சு அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்கறானுங்க மொபைல் பார்த்து கெட்டு போகிறானுங்க மொபைலுக்கு தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது நான் என்னென்ன சொல்றேன்னா எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் இருந்துட்டு தான் இருக்குது பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க மொத்த பேரும் நெகட்டிவாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம் பாசிட்டிவான விஷயங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லவும் தான் இந்த டூ கே கிட்ஸில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன் சார் நீங்கள் வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்பத்திரத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க ஏன்னா வெண்ணிலா கபடிக்குள்ள அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கலையா ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களா அதனால் தான் நீங்கள் புதுமுகங்களை தேடி இது பண்ணுறீங்களா இல்லை நான் வந்து பாயம்புலி கதை மட்டும் பாண்டிய நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயம்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன் ஓகேங்களா அதுக்கப்புறம் நான் பண்ணினேன் இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்டில் வைக்கவே மாட்டேன் ஃபர்ஸ்ட்டு கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன் ஸோ கதை எழுதி முடித்ததுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் மு முடிச்சுட்டு ஒரு அப்போ தான் ஒரு டூ கே ப்ரீ ப்ரீ வெட்டிங் ஏஜென்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப் அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டா பெரிய ஹீரோக்குள்ளே யாரும் செட் ஆக மாட்டாங்க ரொம்ப இருப்பான்னு தோணுச்சு அதனால பண்ணேன் சார் இப்போ வந்து சோஷியல் மீடியால வந்து ஒசின் கேட்கறவனு தனியாக முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷ்

இந்த படமே டூ கே கிட்ஸுக்கு பற்றின லைஃபு ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டிஸ் நைன்டீன்ஸ் உடைய பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது அதான் டூ கே பசங்களுடைய லைஃப் அவங்களுடைய லைஃப்பை பதிவு பண்ணிருக்கேன் சார் வணக்கம் நான் ராதா பாண்டியன் சொல்கிறேன் வணக்கம் சார் நிறைய கிரைம் சப்ஜெக்ட்டு பே சப்ஜெக்ட்டு கொ கொலை வெட்டு குத்துன்றப்ப இந்த கதையை எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி சார் டைரக்ட் பண்ண முயற்சி பண்ணுறீங்க இல்லைண்ணே நான் இப்போ நான் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது நான் ஆக்ஷன் படம் பண்ணிட்டே இருந்தால் கூட பேரெல்லாம் இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிடுவேன் வெண்ணிலா கபடி குழு அதனால் கதை சிறு ஜீவா ஒரு ப்ளசண்ட்டான படங்கள் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் ஸோ அப்படி ப்ளசண்ட்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கும் அதனால் இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் நிச்சயமாக தொடர்ந்து பண்ணுவேனே இந்த படத்தில் வந்து இப்போது உள்ள பெண்கள் ஆண்கள் பழகுறத பற்றி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்கீங்களா ஆமாண்ணே அது என்ன எப்படி முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்கேன் ஒரு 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 கதையில் சொல்லுங்கள் அது அதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் எவ்வளோ அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கேண்ணே ஓகே தேங்க் யூ நட சார் காலேஜஸில் ப்ரமோட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க அது ப்ரீ ரிலீஸாக பண்ண போகிறீங்களா இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு சி இப்போ வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸில் தான் ஷோ ப்ளே பண்ணுறேன் ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களோடைய கலந்துரையல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட் பிஹெச்டி காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தேட்டர் இருக்குது அந்த தேட்டரில் கோயம்புத்தூரில் பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ ப்ரீமியர் ஷோ அதாவது ப்ரீவி தேட்டர்ஸ் இல்லாத ஓட்களில் தேட்டர்லேயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு எல்லா படங்களும் இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க எந்த தயாரிப்பாளரும் இயக்குநர் சங்கமும் யாரும் குரல் கொடுக்கலையே அப்படி இருக்கும்பொழுது சினிமா எப்படி வளரும் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் இப்போ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா படங்கள் ஆரம்பிக்கதே கம்மி இப்போ அட் எ டைம் பார்த்திங்கன்னா ஒரு காலக்கட்டத்தில் இருபது முப்பது படங்கள் பண்ணிகிட்டு இருந்த தமிழ் சினிமாவில் ஏழு படங்கள் தான் ப்ரொடக்ஷனே போயிட்டுருக்கு ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் இவ்வளோ படங்கள் வந்து சக்சஸ் ஆகாமல் போனது தான் ஆனால் அது ஒரு பெரிய படம் வரும்போது வேறு வழி கிடையாது ஏன்னா எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் திரையரங்களை இந்த படத்தை வெளியிடணுன்றது டிஸ்ட்ரிபியூஷன் ரிக்குயர்மெண்ட் இருக்குது மக்களும் அதை எதிர்பார்க்குறாங்க நேற்று ஒரு நாள் மட்டுமே இப்போ நீங்கள் இப்போ படம் நிறுத்திங்கன்னா விடாமறிச்சி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மேலே தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்போது அந்த ஆடியன்ஸ் வந்து ஓப்பனிங் கொடுக்க ரெடியாக இருக்காங்க பெரிய நடிகர்கள் நடித்த படங்களுக்கு ஆனால் அதே ஒரு சின்ன படம் வரும்போது ஆடியன்ஸ் வந்து செலெக்டிவாக பார்க்குறாங்க அந்த செலக்டிவாக எப்படி பார்ப்பாங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க வச்சு தான் பார்ப்பாங்க ஊடகங்கள் என்ன சொல்லுது படத்தை பற்றி படம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்த ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க அடுத்ததாக ஃபர்ஸ்ட்டு ஷோ பார்க்கறாங்களே அவங்க எப்படிப்பட்ட ஒப்பீனியன் கொடுக்குறாங்க வச்சு தான் அடுத்த கட்டமாக ஆடியன்ஸ் வராங்க அப்போது சிறு மட்டும் மீடிய பட்ஜெட் படங்களெலாம் நம்பி இருக்கிறதே வந்து ஊடங்கள் என்ன சொல்லுது ஃபர்ஸ்ட்டு ஷோ பார்க்குற ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்பி தான் இருக்காங்க அதை வந்து நீங்கள் ஒரு பேலன்ஸ்டாக சப்போர்ட்டிவாக பண்ணும்போது அந்த படங்களுக்கு ஒரு சின்ன டேக் ஆஃப் இருக்குது பெரிய நடிகர் நடித்த படத்துக்கு அது பிரச்சனையே கிடையாது எதிர்பார்ப்பில் இருக்கிற படத்துக்கு பிரச்சனையே கிடையாது ஆடியன்ஸ் உள்ளே வந்துடுறாங்க அது மட்டுமே பத்தாது இல்லை இண்டஸ்ட்ரிக்கு இன்றைக்கி ஏன் கேரளாவில் ஷட் டவுன் ஆகுதுன்னா ஒரு பத்து படம் தான் வெற்றி அடையுது அவங்களுக்கும் இரநூத்தி இருபது படம் வந்தது லாஸ்ட் இயர் அதில் பத்து படம் தான் வெற்றி அடையும் போது அவங்க இப்போ என்ன சொல்லிட்டாங்க இந்த இண்டஸ்ட்ரி தாங்காது இவ்வளோ பேர் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க இவ்வளோ பேர் லாஸ் ஆகிட்டாங்க அப்போ நம்ம ஷட் டவுன் பண்ணி காஸ்ட்டை குறைக்கணும் எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படின்னு மூடுக்கு வந்துட்டாங்க இது இப்போ டிஸ்கஷன்ல இங்கே நம்முடைய அசோசியேஷன் எல்லாம் அதை போயிட்டு இருக்கு எப்படி குறைக்க போகிறோம் ஏன்னா சிறு பட்ஜெட் படங்கள்லாம் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது பிகாஸ் ஆஃப் வேரியஸ் நான் சொன்ன மாதிரி ரீசன் அப்போ பெரிய பட்ஜெட் படங்களை நம்ம நம்பிருக்கும்போது அதெல்லாம் காஸ்ட் எங்கே போயிடுச்சு டேட்டும் கிடைக்க மாட்டேது அப்போ எப்படி பண்ணுறது இண்டஸ்ட்ரியை ரீஃபார்ம் பண்ணணும்னா வேறு வேலை பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையும் இப்போ வந்து எல்லாருமே தமிழ் மட்டும் இல்லை மலையாளம் சினிமா ஹிந்தி சினிமா எல்லாமே ஒரு ஷேக் அவுட்டில் தான் இருக்குது ஒரு மாதிரி கலகலத்து போயிருக்கு என்ன பண்ண போகிறோம் எப்படி இண்டஸ்ட்ரியை ரிவைவ் பண்ண போகிறோன்னு தான் எல்லாருமே அதுக்கான ஒரு முயற்சி இருக்கோம் இல்லை கேரளா இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ச இதுவானாலும் கவர்மெண்ட் ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க ஆனால் தமிழ்நாட்டில் அதை ஆரம்பிக்கலை நீங்களும் யாரும் குரல் பார்க்க அப்படி ஆரம்பித்தால் சிறு படங்களுக்கு ஒருவேளை ஒரு வாய்ப்பு இல்ல இப்போ நீங்க சொல்ற கேரளா ஓடிடி வந்து இன்னும் பெருசா அவங்க வந்து ரீச் ஆகல எல்லாமே சேலாவத படங்கள் மக்கள் வந்து உடனே பார்ப்பாங்களா அப்படின்ற படங்கள் தான் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட்டு கொடுக்குறாங்க ஏன்னா ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும் எல்லா தயாரிப்பாளரோட எதிர்பார்ப்பு என்னன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டில் நம்மளுக்கு வித்திட முடியுமா அதை தான் நம்ம கவர் பண்ண முடியும் காஸ்ட்டை சும்மா ரெவென்யூ ஷேரில் போட்டு எப்படி கவர் பண்ண முடியும் ஓகே புது ஓடிடி ஆரம்பித்து ரெவன்யூ ஷேரில் போட்டு யார் பார்ப்பாங்க எப்படி வரும்ன்ற ஒரு பயம் வருது இல்லை தயாரிப்பாளருக்கு எல்லா தயாரிப்பாளரும் ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு மூணு கோடி ஃபஸ்ட்டு எடுத்துட்டா அவங்களுக்கு நம்பிக்கை வரும் சதா சினிமா ஸோ டூ கே லவ் ஸ்டோரி பற்றி ஏதாவது தானே கேளுங்க ஏன்னா இண்டஸ்ட்ரி பற்றி நிறைய வேணாம் டூ கே லவ் ஸ்டாரி சார் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆதரவு காதல் செய் ஒரு படம் பண்ணீங்க அதுவே டூ கே கே ஸ்டோரி தான் ஸோ இது எவ்வளோ எந்த விதத்தில் மாற்றமாக இருக்கும் ஏன்னா நிறைய படம் நீங்கள் லவ் ஸ்டோரியை பண்ணிட்டீங்க இது எப்படி இருக்கும் புதுசாக இருக்கும் ஆனால் உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்கறவங்க டூ கே லவ் ஸ்டோரியை பற்றி கேளுங்க ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பேசிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிடலாம் மற்ற கேள்விகள் வேண்டாம் இந்த ஒரு ரெண்டு பொடிசரை கூட்டிட்டு வந்தேன் நான் படம் பண்ணலான்ட்டு லைட்டா தனஞ்செயன் சார் பேசுனதில் பதட்டமாயிட்டாரு ரொம்ப ரிஸ்க் அதிகமாக இருக்கும் போல தெரியுது நான் இப்போ யோசிக்கிறேன் இந்த புடிசரை கூப்பிடாமே இருந்திருக்கலாமோ வெங்கடேசன் வெங்கடேசன் சார் எழுந்து சார் தான் எனக்கு என்ன சார் தெரியும் பாசிட்டிவான விஷயங்களை தான் படமே எடுக்கிறோம் சரி ஓகே எனிவே சார் பயப்படாதீங்க நான் இருக்கேன் டோன்ட் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவாள்கால சேவை ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும் அந்த டயத்தில் இந்த டூ தௌசண்ட் டென் அந்த பசங்கள் லைஃப்குள்ளே இப்படியான ஒரு லைஃப் இப்படியான பிரச்சனைக்குள்ளேயும் மாட்டிக்கிறாங்க அவங்க பண்ணுற தப்புனால ஒரு குழந்தை எப்படி அனாதையாகுதுங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணேன் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ளே ஒரு எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ ப்ளஸண்ட்டாக இவங்க இருக்கிறாங்க எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்து தெளிவாக முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சொன்னேன் இந்த படம் வந்து ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு யுனிக்கான படமாக மாற்றும் அதுதான் இந்த படத்துடைய பலம்னு நான் பிலீவ் பண்ணுறேன் அந்த கிளைமேக்ஸை தான் எடுத்தேன் கண்டிப்பாக படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸை பர்டிகுலராக பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது இமான் சார் வணக்கம் சார் காதலர் தினம் பதினாலாம் தேதி வருது உங்க படமும் ரிலீஸ் ஆகுது ஸோ ஸ்பெஷலா இதுக்கு லவர்ஸுங்களுக்கு ஏதாவது மியூசிக் போட்டிருக்கீங்களா ஏன்னா இப்போ இருக்கும் உங்க ஸ்பீடா இருக்காங்க டக்குன்னு கேட்டு போற மாதிரி இருக்குமா இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமா கேட்கற மாதிரி இருக்குமா கஷ்டப்பட்டு பண்ணோம் இந்த கேள்வி என்னங்க நியாயமாங்க இந்த கேள்விலாம் இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஸ்பீடா இருக்குல்ல அது சார் போட்ட நின்று கேட்க போறாங்க இல்ல போட்டு போட்டு காமிச்சமே நீங்க வெளியில நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அவர் வாயால அந்த மியூசிக்க சொல்லணும்ன்ற நான் கேக்க போறேன் எப்படி அவர் எப்படி இருந்தாலும் நான் மொபைல்ல கேட்டற போறேன் நீங்க அவர் வந்து அவர் சாங்க பத்தி அவரே இதுக்கு சொல்லணும் நீங்க தான் சொல்லணும் நல்லா இருக்கு சார் கிரிப்பா இருக்கு சார் அப்படி நீங்க தான் சொல்லணும் என்னோட கதாநாயகிட்ட ஏதாவது கான்ட்ரோவர்சியான கேள்விகள் சரி ஓகே மீனாட்சி இது உங்களுடைய தேர்ட் ஃபிலிம் எனிவே இது வந்து ஒரு டூ கே கிட்டா நீ இந்த படத்தில் நடிச்சிருக்க இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணீங்க எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல சார் வந்து கதை சொல்லும்போது கதை சொல்லி முடிச்சிட்டாரு சார் கதை பேர் என்ன சார் அப்படின்னு கேட்டேன் டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்னாரு சார் உங்கள் கதை தானா சார் எப்படி சார் உங்கள் கிட்டேருந்து ஒரு டூ லைக் ஏன்னா ரொம்ப ப்ரீஸியாக எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ண சார் சார் நீங்கள் தானே சார் கான்ட்ரவர்சி கேட்டீங்க லைக் சார் எப்பவுமே வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் ஆதலால் காதல் செய்வீர் ஜீவா எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஜானர் எல்லாமே வந்திருக்கு பட் இட் வாஸ் யங் ஃபிலிம் டூ கே ஐ மீன் நான் ஒரு டூ கே ஸோ எனக்கு இந்த படம் ஸ்டோரி கேட்கும்போது போது ரொம்ப ரிலேட்டபுலா இருந்துச்சு ஸோ அதனால வந்து சொன்னேன் சார் சாரி பட் ஐயோ எங்க வை கொடுத்தீங்க

ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜாலியாக போச்சு செகண்ட் ஆஃப் லைக் சுசி சாரோட ஸ்ட்ரென்த் நான் நினைக்கிறேன் காமெடின்னு நினைக்கிறேன் அது படம் த்ரூ அவுட்டாக இருந்துச்சு ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு அண்ட் ஃபெப் ஃபோர்டின் அன்னைக்கு வந்து இட்ஸ் எ பர்ஃபெக்ட் ஃபிலிம் டு வாட்ச் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஃபெப்ரவரி ஃபோர்டீன் வந்து படத்தை பார்க்கணும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறேன் தேங்க்யூ